விழும்போது கவலைப்படாதே, எழுந்து நடக்க கற்றுக்கொள். தோல்விதான் வெற்றிக்கு வழிகாட்டி. சிக்கல்கள் வரும்போது தைரியமாக எதிர்கொள். அந்த நேரமே உன்னை வல்லவனாக மாற்றும். தானாக எதுவும் நடக்காது, செய்து முடிக்க பழகு. இன்று உழைத்தால் நாளை உனது கனவுகள் உன்னுடன் நடக்கும். சூழ்நிலை சாதகமில்லை என்று ஒழிய வேண்டாம், சூழ்நிலையை மாற்ற முயற்சி செய். நம்பிக்கையுள்ள மனது ஒரு மலைக்கும் எதிராக போராடும். வெற்றி என்பது பிறர் தந்து விடுவதில்லை, அது உன்னிடம் உண்டாகும் நம்பிக்கையின் வெளிப்பாடு. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட நீ என்ன நினைக்கிறாய் என்பதே முக்கியம். இன்றைய நாளை நீ வீணாக்காமல் இருந்தால் நாளை வெற்றி உன்னை விட்டு போகாது. தொலைவில் இருந்தாலும் இலக்கு தெளிவாக இருக்க வேண்டும். அப்போது பாதை தானாக உருவாகும்.
இது போன்ற உத்வேகம் தருகின்ற வார்த்தைகள் உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். அடுத்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் இது போன்ற வீடியோக்களை உருவாக்க எங்களுக்கு ஆர்வம் உருவாகும். வீடியோ நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.